வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
நாம் இப்போ பார்க்க வந்த வீட்டோட ஏடு நம்பருங்க தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்ததுனாங்க கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த வீடு இதுதானுங்க. மொத்தம் வந்து ரெண்டே முக்கால் சென்ட் இல்லைங்க. வடக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிறாங்க. வடக்கு வாசல் வச்சு கட்டிக்கிறாங்க. சைட் வந்து வடக்கு பார்த்த மாதிரி, வாசல் வந்து வடக்கு பார்த்த மாதிரிங்க. ஒரு கார் நிறுத்துறளவுக்கு ஒரு கார் பார்க்கிங் ஏரியா இருக்குதுங்க இது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஹாலுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்க நல்ல பெரிய சைஸ் ஹாலாகவே கொடுத்துருக்குறாங்க. ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்துங்க ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. அந்த அஞ்சு சதவீதம் ஒர்க்குமே வந்துங்க கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவாங்க. எல்லாமே நாலுக்கு ரெண்டு டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க. எல்லாமே பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணி பண்ணிக்கிறாங்க. இந்த இந்த ரூம் பார்த்தீங்கன்னாங்க டைனிங்கு. டைனிங் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டுங்க. அதே மாதிரி கிச்சனும் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டு வந்துடும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துர்லாங்க. பேங்க் லோனும் தாராளமாக பண்ணி கொடுத்துடலாம். கிச்சன் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து அடிக்குமே வந்து டைல்ஸ் ஒட்டிக்கிறாங்க. கிரானைட் போட்டு வந்துங்க எல் டைப்பில் கிரானைட் போட்டு செல்ஃபும் வச்சுங்க. ஜன்னல் எல்லாமே வந்துங்க மர ஜன்னலில் பண்ணிக்கிறாங்க. இந்த ஹால் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு எட்டுங்கிற அளவு இல்லைங்க. நல்ல பெரிய சைஸ் ஹாலாக இருக்குது. சாரிங்க, பெட்ரூமாக இருக்குது. வித் அட்டாச்சோடு வந்துடுங்க. ரெண்டு பெட்ரூமில் வந்து ஒரு பெட்ரூம் அட்டாச் வந்துடும், ஒரு பெட்ரூம் அட்டாச் வராதுங்க. இந்த இந்த அட்டாச் பார்த்துட்டிங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் மூணுக்கு ஏழுங்கிற அளவு இல்லைங்க. வாஷ் யூனிட்டுங்க வித் ஷவரிங் யூனிட்டு. அது போக வந்து உங்களுக்கு ஹீட்ரு எல்லா ப்ரொஃபஷனலுமே கொடுத்துருக்காங்க. இது வந்து டைனிங்லேருந்து போகிற மாதிரி இருக்குதுங்க. நேராக ஆப்போசிட்டில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துங்க சைல்டு பெட்ரூமுங்க இது. உங்களுக்கு வந்து லைட்டாக ஃபால் சீலிங்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைல்டு பெட்ரூம் பார்த்திங்கன்னா எட்டுக்கு எட்டு வந்துடுங்க. இல்லை வாஸ்துப்படி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துங்க வாஸ்துப்படியே பண்ணியிருக்கிறாங்க. வாங்க வீட்டுக்கு வெளியில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குதுனாங்க திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் தெற்குங்க, காங்கேயம் ரோடுங்க. காங்கேயம் ரோடில் வந்துங்க விஜயாபுரங்கிற ஏரியாவில் தான் வந்துங்க இது வந்து அமைஞ்சிருக்குது. சைடில் வென்டிலேஷன் கேப் கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷனில் வந்துங்க நாலுக்கு ரெண்டு டைல்ஸ் ஒட்டிங்க பக்காவாக இருக்குது. அவுட்ரூம் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா நாலு காருங்கிறல சைஸில் வந்துங்க இந்தியன் டைப்பில் வந்துடும்.
இது வந்து மாடிக்கு போகிறக்கு படிங்க. இது மேலே பார்த்தீங்கன்னா சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கம்பெனிங்க, வீடு அப்படின்னுங்க நல்லா டெவலப்டு ஏரியாவாக இருக்குது.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.